கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் முக்கியமான ஒரு வேத பகுதியை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் அதில் 9ஆம் வசனத்தில் இருந்து 13ஆம் வசனங்கள் வரை நம்ம வாசித்து பார்த்தோன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி திரளான ஜனங்கள் கூடி வந்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய வசனங்களை எல்லாம் கேட்டு முடித்த பிறகு அவர்கள் திரும்பி போகும்போது அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் விரும்புகிறார். ஆனால் சீசரிடத்தில் அப்பம் இல்லை, இயேசு கிறிஸ்துவினிடத்திலும் அந்த நேரத்தில் அப்பம் இல்லை. அப்போ ஆண்டவர் இவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கத்தக்கதாக அவர் விரும்பின போது அங்கே ஒரு சிறு பையன் இருக்கிறான். அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான் என்று 9ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ சீமோன் பேதுருவுடைய சகோதரனாகிய அந்திரேயா ஒரு சின்ன பையனுடைய கையில் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறதை பார்த்து இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அந்த காரியத்தை சொல்லுகிறதை இந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் அதை தன்னிடத்தில் தர சொல்லுகிறார். அது அவர் கையிலே கொடுக்கப்பட்ட போது அதை அவர் ஆசீர்வதித்து அதை சீசரிடத்தில் கொடுத்து பந்தி வைக்கும்படிக்கு அங்கிருந்த எல்லா ஜனங்களையும் பந்தி அமர செய்து அவர்களுக்கு அந்த ஆகாரம் பகிர்ந்து கொடுக்கப்படுது. 5000 புருஷர்கள் திருப்தியாய் புசித்தார்கள். மீதம் 12 கூடைகள் எடுக்கப்பட்டது. அப்போது இந்த சம்பவத்தை நம்ம நெடுநாட்களாக வாசிப்போம், தியானிப்போம், ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய குறைச்சல்களை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்மிடத்தில் இருக்கிற கொஞ்சத்தை பெருக பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். இதுதான் இந்த வசனத்தில், இந்த வேத பகுதியில் ஆண்டவர் செய்த இந்த அற்புதத்தின் மூலமாக நாம் பார்த்து விசுவாசிக்கத்தக்க ஒரு காரியம். இந்த வசனங்களை நீங்கள் பார்க்கும்போதும் இந்த சம்பவங்களை நீங்கள் வாசித்து தியானிக்கும் போதும் இந்த ஒரு மேலான காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு போதுமானவர். 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். குறையற்றவர்களாக நம்மை ஆசீர்வதிக்கிற நம்முடைய தேவன், நம்மிடத்தில் இருக்கிற கொஞ்சத்தை பெருக பண்ணக்கூடிய நம்முடைய தேவன். உங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சம் அது தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் அர்ப்பணித்து ஜெபம் பண்ணும்போது அதை அவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணி தருவார். உங்கள் வாழ்க்கையில் குறையில்லாதபடி நிறைவடையத்தக்கதாக மீதமாய் துணிக்கைகளை எடுத்தார்கள் என்ற வார்த்தையின்படி நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒருவேளை நீங்கள் கடந்த நாட்களில் பல சூழ்நிலைகளில் பொருளாதாரத்தில் நெருக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் உங்களை அர்ப்பணிக்கிற போது தேவன் அற்புதமான மாற்றத்தை தருவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவனே, பெருக பண்ணுகிற ஆண்டவரே, திருப்திப்படுத்துகிற கர்த்தாவே, என்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் காதால் கேட்ட இந்த வேத வசனத்தின்படி அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை மாற்றி நிறைவை தந்து நீர் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் பெருக வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.